Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நாம் dongcheng பிராண்டோட சாண்டர் மிஷினோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாடல் வந்து டிஎஸ்பி ஹண்ட்ரட் அப்படின்றது தான் இந்த ப்ராடக்டோட மாடலு. டாங்சங்ன்றது ஒரு சைனா பேஸ்டு கம்பெனி தான். நான் இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ரைஸ் வந்து மற்ற பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் லோவாக இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். எல்லா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லேயும் இது அவைலபிளாக இருக்குது. இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள். வாரண்டி கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வாரண்டின்னு போட்டிருந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்போ தான் அந்த வாரண்டி கிளைம் பண்ண முடியும். அண்ட் then இது எப்படி யூஸ் பண்ணணுன்றதெல்லாம் ஆப்ரேஷன் மெத்தடுக்காக ஒரு கேட்லாக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. powertools மாத்திரம் இல்லை, எந்த ப்ராடக்ட் வாங்கினாலுமே ஃபஸ்ட்டு நம்ம அந்த யூசர் கைடை கரெக்டாக படித்தோனாலே நம்ம வந்து மோஸ்ட்லி வர ப்ராப்ளம்ஸு, மிஷினில் வர ப்ராப்ளம்ஸை நம்ம வந்து தவிர்க்கலாம். அண்ட் then இந்த யூசர் கைடோட இந்த பாக்ஸில் கார்பனும் ரெண்டு அடிஷ்னல் கார்பனும் ரெண்டு கொடுத்துருந்தாங்க. கார்பன் அவ்வளோ சீக்கிரம் போகாது, பட் இருந்தாலும் அடிஷ்னலாக கொடுக்குறது ரொம்பவே நல்ல விஷயம். இப்போ வந்து நம்ம அந்த மெயின் ப்ராடக்ட் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ டைனியாக இது ஒரு பவர் டூல் மாதிரியே தெரியல, நல்லா காம்பேக்டாக கையில் அடங்குற மாதிரி இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட அந்த ஒரிஜினாலிட்டி நல்லாவே தெரிஞ்சுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு, இந்த ஒயர் கொடுத்துருக்காங்க, அது வந்து த்ரீ மீட்டர்ஸ் ஒயர் வந்து லென்த் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து மேலே இருக்குது. நமக்கு நம்ம கையில் நல்லா ஹோல்ட் பண்ணுறதுக்கு நல்லா கர்வாக நல்லா பாம்புக்குள்ளே வைக்கிற மாதிரி தான் இந்த மேலே இருக்கிற போர்ஷன் இருக்குது. இந்த சைடு லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கிளிப்ஸை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி இப்படி தூக்கும் போது இந்த ஏரியா அப்படி ஓப்பன் ஆகும். அதில் தான் நம்ம வந்து சாண்ட் பேப்பரை வச்சு இன்சர்ட் பண்ணி ரெண்டு சைடுமே அப்படி இன்சர்ட் பண்ணும்போது லாக் ஆகிக்கும். நான் இப்போ நான் அதை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ரெண்டு சைடுமே ஈவனாக நம்ம கிளிப்ஸை வந்து லிஃப்ட் பண்ணணும், அப்போ தான் வந்து அந்த ஏரியா வந்து ஓப்பன் ஆகும். இந்த மிஷினில் வந்து ஃபோர் இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம வந்து சாண்ட் பேப்பர் வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி ரோல் டைப்லேயே வந்து எல்லா ஹார்ட்வேர்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. இந்த ரோல் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நம்ம நார்மல் எமரி ஷீட் பெரிய ஷீட்லேயே கூட கட் பண்ணி ஃபோர் இன்ச்சுக்கு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஏரியாவில் ரெண்டு சைடு லிஃப்ட் பண்ணிவிட்டு இதை ரெண்டு கிளிப்புமே ஈவனாக இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா அது வந்து லாக் ஆயிரும் ஒரு சைடு. அதுக்கப்புறம் நம்ம அளவை எடுத்துட்டு ஒரு சிசரில் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் சைடும் அதே மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணும் போது நம்மளோட சாண்டர் மிஷின் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நான் ஒரு சைடு போட்டுட்டேன். அதர் சைடு வந்து இந்த இடத்துல சிசரில் கட் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இந்த ஏரியாவை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ண முடியும், அதாவது அடியில் வந்து நமக்கு ஃப்ளாட்டாக இருக்கணும். ஸோ அதனால் இப்போ இந்த செகண்ட் போர்ஷன் நம்ம இன்சர்ட் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஃப்ளாட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளிப் லாக் பண்ணோன்னா கீழே நம்மளோட மிஷின் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும் இந்த சாண்ட் பேப்பர். அப்போ தேய்க்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது ஸ்கொயர் டைப்பில் உள்ள மிஷினு. இதுவே வந்து ரவுண்ட்லேயும் இருக்குது, ரெக்டாங்கிள் ஷேப்லேயும் இருக்குது.
நாம் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோமோ அதை பேஸ் பண்ணி நம்ம மிஷின் வாங்கிட்டால் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மிஷின் ஆன் பண்ணிட்டேன். ஆனாலும் பெரிய வைப்ரேஷன் என்னுடைய கையில் தெரியல. அதுக்காக தான் ஆக்சுவலாக அந்த சாண்டர் மிஷின் வாங்கினது. கீழே உள்ள இந்த ப்ளைவுட்டில் பிளாக் கலர் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கேன். அதை வந்து ரிமூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ ரொம்ப ஸ்மூத்தாக இது வந்து ஹே ஹேண்டில் பண்ண முடியுது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நான் ஆங்கிள் கிரைண்டர் யூஸ் பண்ணேன். அது ரொம்ப வைப்ரேட் ஆகும், சர்ஃபேஸும் வந்து அன்ஈவன் ஆகிடும். அது இது இந்த மாதிரி லோ வைப்ரேட் உள்ள மிஷின் யூஸ் பண்ணும்போது நாம் எதிர்பார்க்குற ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், அந்த பிளாக் பெயிண்ட் வந்து அப்படியே மறைஞ்சிருச்சு. இந்த மிஷின் வந்து ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் உள்ள மிஷினு அண்ட் காப்பர் வைண்டிங் உள்ளதான மிஷின் தான் அது. ஸோ ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா இருக்கும். அண்ட் then இப்போ பாருங்கள், அந்த ஏரியாவை நான் அப்படியே க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஸோ நான் யூஸ் பண்ண பேப்பர் வந்து வீட்டில் இருந்தது எயிட்டி எயிட்டின்றது க்ரிப் ஜாஸ்தி உள்ளதான பேப்பரு. இதுவே நம்ம வந்து டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டி இந்த மாதிரி உள்ளதான பேப்பர் யூஸ் பண்ணோன்னா இன்னும் கூட இந்த ஏரியா வந்து ஒரு பேச்சஸ் மாதிரி இருக்குல்ல, அது இல்லாமல் சாஃப்டாக ஸ்மூத் சர்ஃபேஸ் நமக்கு கிடைக்கும். இதை வாங்கினதுக்கான முக்கியமான காரணம் இந்த கிரில்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது தான். ஆக்சுவலாக வெளியில் வந்து இந்த மாதிரி கேட்டோ அல்லது ஸ்டெப்ஸ் இருக்கும் போது, இரும்பில் இருக்கும் போது ரஸ்ட்டு வந்து ரொம்ப ஈஸியாக ஃபார்ம் ஆகிடும். நம்ம சரியாக பெயிண்ட் பண்ணிட்டு இல்லைன்னா இந்த மாதிரி தான் ரஸ்ட்டு ஃபுல்லாக இருக்குது. அதை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த மிஷின் வாங்கியிருக்குது. நான் இப்போ சாஃப்ட் பேப்பர் போட்டு தான் தேய்ச்சிட்ருக்கேன். இந்த தேய்க்கிற ஏரியாவில் இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருந்தது. அது வந்து சம்டைம்ஸ் காலை கூட கிழிக்கிற அளவுக்கு இருக்கும் பேர் ஃபுட்டில் நடந்தோன்னா. ஸோ இந்த மாதிரி மிஷின் நம்ம வாங்கி வைக்கும் போது நம்ம வீட்டில் எப்பப்பெல்லாம் நமக்கு டைம் இருக்கோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு பெயிண்ட் அடித்து வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம லேபர் கண்டிப்பாக வந்து கேட்டோன்னா ஜாஸ்தி தான் சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அடிக்கடிக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லையோ இல்லை ஒன் இயர்லேயோ மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி ஒர்க்கை வந்து நம்ம லேபர்கிட்ட கொடுக்க முடியாது. அதுக்காக இந்த மாதிரி மிஷின் வாங்கி வச்சு நம்மளே பண்ணிக்கலாம். இந்த ஏரியாவை வைண்ட் பண்ண பிறகு தொடச்சிட்டேன். தொடச்ச பிறகு அப்படியே ஃப்ளாட் ஆயிருச்சு. அந்த ஏரியாவே நல்லா ஸ்மூத் சர்ஃபேஸ் ஆயிருச்சு. இதுக்கு மாத்திரம் இல்லை, வுட் பாலிஷ் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். Subscribe for more videos.